ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு இதமான ஒரு மிரக்கல் தாங்க. நம்ம லைஃப்பில் வந்து நிறையா டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சில மிரக்கல்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி எனக்கு வந்து ஃபீல் ஆன சில மிரக்கல்ஸ் தான் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே என்றைக்காவது வந்து நமக்கு தோணும் இல்லையா, நம்ம வந்து கடவுளுக்காக இது பண்ணணும் அது பண்ணணும், இல்லை அவர் கோயிலை போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து நமக்கு தோணும் நிறைய தருணங்களில். எனக்கு வந்து வியாழக்கிழமைகளில் வந்து தோணும். சம்டைம்ஸ் வந்து கோயில் போய் பாபாவை பார்க்கணும்னு தோணும், இல்லை பாபாவுக்கு இது செஞ்சு கொண்டு போகணும், இந்த ஸ்வீட் செஞ்சு கொண்டு போகணும், இல்லை கோயிலுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து எனக்கு தோணியிருக்கு. ஆனால் நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டே டு டே ரொட்டீனில் ரொம்ப பிஸியாகி போய்ட்றதுனால அதை பண்ண முடியாமலும் இருந்திருக்கு. ஸோ அப்படி நான் நான் நினச்சி பாபா கோயில் போகணும்னு நினச்சி போகாமல் இருந்தப்போ பாபா எப்படியெல்லாம் எனக்கு காட்சி கொடுத்தாரு, எப்படியெல்லாம் வந்து உணர்த்தினார் நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி மிரக்கல்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். Hope you all like this video. So first miracle வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி டைமில் நடந்த ஒரு மிரக்கல். அது வந்து ஒரு தேர்ஸ்டே. தேர்ஸ்டே எப்போதுமே நான் வந்து ஃபாஸ்டிங் மார்னிங் வந்து சாப்பிட மாட்டேன். ஸோ ஃபாஸ்டிங் இருந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ஆஃப்டர்நூன் லன்ச் தான் வந்து நான் சாப்பிடுவேன். ஸோ அப்படி இருந்த ஒரு டைம் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு திடீர்னு வந்து என்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க வீட்டில் கொலு வச்சுருக்குறாங்க, கூப்பிட்டாங்க, நம்ம போகலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நானும் சரி ஓகே போகலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். சீரியஸ்லி எனக்கு வந்து கொலு கொலு பார்க்க போகிறோம் அப்படின்றது மட்டும்தான் வந்து எனக்கு தெரியும். எனக்கு வேறு எந்த பிளான்ஸும் இல்லை. அன்றைக்கி நான் வந்து பாபாவை கோயிலில் போய் பார்க்கணும்னு நான் நினைக்கல. அப்போ கொலு பார்க்க போகிறோம் அப்படின்னு மட்டும்தான் பிளானு. போயிட்டோம். கரெக்டாக வந்து அந்த வீட்டுக்கு போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்டீரியராக இருக்குது. ஸோ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு வந்து கொலு பார்த்துட்ருக்கோம். அப்போ அந்த கொலுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாபாவோட ஸ்டாச்சு இருந்தது. அப்போ அதை பார்த்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ பார்த்து அப்படி வந்து பேசிகிட்டு இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொலு வச்சுருந்தவங்களும், அதாவது வயசானவங்க, அவங்க ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் வயசானவங்க. அப்போ அந்த வயசானவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, என் லைஃப்லேயும் வந்து பாபா நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு வந்து பேச பேச ஆரம்பித்து அப்போ திடீர்னு வந்து என்னை கூட்டு போனார். அவங்களோட வீட்டுக்குள்ளே இன்னொரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் சொன்னார், இங்கே பாரும்மா, இங்கேருந்து பார்த்தாலே வந்து பாபாவோட கோயில் தெரியும், நீ பாரு அப்படின்னாரு. நான் பார்த்தேன். பார்த்தவங்க வந்து ஒரு சின்ன கோயில், பாபா கோயில். அப்போ அவர் என்கிட்ட சொல்கிறாரு, இந்த கோயில் வந்து கோயில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். நான் டெய்லி வந்து அபிஷேகத்துக்கு பால் கொடுப்பேன் பாபாக்கு, வாங்களேன் நம்ம வந்து கோயில் போயிட்டு வரலாம் அப்படின்னாரு. உண்மையாலுமே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் எந்த பிளானும் இல்லாமல் கொலு மட்டும் பார்த்துட்டு ரிட்டர்ன் வரதா வந்து நான் நினச்சிருந்தேன். ஆனால் அவர் வந்து என்னை கோயிலுக்கு கூட்டு போனார். சின்ன பாபா கோயில். கிட்டத்தட்ட நான் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நிம்மதியான ஒரு தரிசனம், கூட்டம் எந்த கூட்டமும் இல்லை. பக்கத்தில் போய் பாபாவை வந்து பார்த்து மனசார வேண்டிட்டு அண்ட் அப்படியே வந்து திரும்ப எனக்கு பாபா கிட்டேருந்து பூவும் கிடச்சிது, பிரசாதமும் கிடச்சிது. இதிலிருந்து ஒரு விஷயம் என்ன நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம நிறைய தருணங்களை நம்ம நினைப்போம், நம்ம போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு வந்து நினைப்போம். ஆனால் அவர் நினச்சா மட்டும்தான் நம்மளை வர வைப்பார். இதுவே வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நினைக்கிறேன். ஏன்னா நான் போகணும்னு நினை நினைக்கல, ஆனால் அவர் எப்படியோ என்னை இழுத்து கூட்டு அவர் கோயிலுக்கு வர வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அன்எக்ஸ்பெக்டடான ஒரு பிளான் இது. ஸோ ரெண்டாவது மிரக்கல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து நடந்தது. ஸோ லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து எனக்கு office office back to office இருந்தனால என்னால் வந்து ப்ராப்பரான என்ன சொல்கிறது, அந்த ஃபாஸ்டிங் எடுக்கணுமா வேண்டாமான்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தேன். அப்போது எனக்கு வந்து திடீர்னு ஏதோ தோணிடுச்சு. அன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் எழுந்ததும், இல்லை இல்லை ஃபா நம்ம வந்து சாப்பிடாம இருந்தால் கஷ்டம், நிறைய ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நான் தேர்ஸ்டே மார்னிங் வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு வந்து கிளம்பிட்டேன். பட் எனக்குள்ளே மனசுக்குள்ளே என்ன ஒரு ஃபீலிங் இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ நான் இன்றைக்கி சாப்பிட்டேனே, ஆக்சுவலி சாப்பிடாம தானே எப்போதுமே இருப்போம் தேர்ஸ்டே, இன்றைக்கி நம்ம பூஜை கூட பண்ணலையே, பாபாக்குன்னு எதுவுமே பண்ணலையே அப்படின்னு வந்து நான் ரொம்ப ஒரு மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன் காலையிலேருந்து. ஸோ ஆஃப்டர்நூன் மேலே ஆயிடுச்சு. அப்போது வந்து எனக்கு தோணு, நம்ம வந்து பாபாக்கு எதுவுமே பண்ணலையே அப்படின்னு. ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வரேன். வரும்போது பயங்கர டிராஃபிக்கு. ஸோ நான் ஒரு இடத்துல வந்து நான் ஸ்டாப் பண்ணுறேங்க. எங்கேயோ வந்து நான் நிற்கிறேன். என் முன்னாடி கரெக்டாக எனக்கு வந்து முன்னாடி ஒரு பாபா வண்டி, ஒரு மூணு பாபா ஸ்டாச்சு அந்த வண்டியில் வந்து இருக்குது. அவங்க வந்து வண்டியை மெதுவாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. உண்மையாலுமே எனக்கு வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா நான் அன்றைக்கி டே ஃபுல்லாமே வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஐயோ நம்ம ஃபா எப்போதுமே ஃபாஸ்டிங் இருப்போம் இல்லையா, இன்றைக்கி நம்மளால் இருக்க முடியலையே அப்படின்னு வந்து நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து எனக்கு பாபாவே காட்சி கொடுத்தாருங்க. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. சரி நான் அதை பண்ணல அப்படின்னாலும் வந்து பாபா அதை ஏற்றுக்கிட்டாரு, என்னோடய பக்தியை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அதுவே வந்து பெரிய விஷயம் அப்படின்னு வந்து நான் நினச்சேன். அண்ட் மூணாவதாக என்ன மிரக்கல்னு வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் வந்து லாஸ்ட் வீக் நடந்தது தான். ஸோ லாஸ்ட் வீக் வந்து நான் ஒரு ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் என்னோடய ஒர்க்காக. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான் போகிற ரூட்டில் வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு பாபா கோயில் நான் பார்த்துருக்குறேன். அப்போ நான் ட்ராவல் பண்ணும்போது நான் நினைக்கிறேன், மார்னிங் வந்து ட்ராவல் பண்ணும்போது வந்து நான் நினைக்கிறேன், ஓகே இதே ரூட்டில் தான் நம்ம வந்து ரிட்டர்ன் வருவோம், எப்படியாவது ஒரு பாபா கோயில்லையாவது நம்ம வந்து இறங்கி பாபாவை வந்து கும்பிட்டு வரணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். பட் அன்எக்ஸ்பெக்டட்லி என்ன ஆகுது அப்படின்னா, நான் ரிட்டர்ன் வரும்போது என்னோடய கொலீக் இன்னொருத்தவங்க வந்து வராங்க. ஸோ என்னால் வந்து அந்த ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு ரிட்டர்ன் வரும்போது இறங்கி போய் பாபா வந்து கும்பிட முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம், இந்த ரூட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை இது வரைக்கும் வந்திருக்கிறோம், இவ்வளோ பாபா கோயிலை வந்து நம்ம பார்த்துருக்குறோம், இருந்தும் கூட நம்ம வந்து இறங்கி போய் பாபாவை கும்பிடணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒன்று வந்துட்டுருக்கே, ஏதோ ஒன்று தடை இருக்கே அப்படின்ற மாதிரி நான் வந்து நான் நினச்சிட்டேன் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஸ்டில் ஓகே, சரி பார்க்கலாம், அடுத்த டைம் இதே ரூட்டில் வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு வந்து நான் நினச்சிட்டேன். ஸோ நான் வந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுறேன், வந்துட்டேன். என்னோடய கொலீக் வந்து ட்ராப் பண்ண வேண்டிய இடம் வந்துருச்சு. ஸோ நான் அவரை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு நான் திரும்ப வந்து வரேன், அதாவது திரும்ப அங்கே வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து வரேன். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோட் சைடு, ஓகேங்களா. ஸோ ரோட் சைடு வந்து ஒரு பாபா கோயில் இருக்குது. அந்த பாபா கோயிலில் நான் கரெக்டாக ரிட்டர்ன் வந்த டைம் தான் ஈவினிங் ஆரத்தி வந்து பாடிட்டுருக்குறாங்க. அது டோட்லி எனக்கு வந்து நியூ ஏரியா, அது இந்த இந்த இடத்துல பாபா கோயில் இருக்குன்னு கூட வந்து எனக்கு தெரியாது, டோட்லி வந்து புதுசாக. இறக்கி விட்டுட்டு திரும்ப வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பாபா கோயில் தெரியுது. எல்லா கதவும் ஓப்பனில் இருக்குங்க, அந்த கோயிலோட எல்லா கதவும் ஓப்பனில் இருக்குது. எனக்கு ரோட்டில் இருந்து பார்த்தாலே வந்து பாபா ரொம்ப தெளிவாக தெரிகிறாரு. அண்ட் அதை விட ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஈவினிங் ஆரத்தி போட்டுட்ருந்தாங்க அந்த டைமில். ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன அப்படின்னா, நான் வந்து பாபாவை தரிசிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது வர வழியில் ஏதாவது ஒரு கோயிலில் இறங்கி பாபாவை வந்து பார்த்துடணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் அன்றைக்கி அது பண்ண முடியல, அவங்களும் இருந்தனால என்னால் வந்து இறங்கி போய் பாபாவை கும்பிட முடியல. பட் நீ வரலைன்னா என்ன அப்படின்ற மாதிரி அவர் வந்து எனக்கு இன்னொரு ஒரு தரிசனம் கொடுத்தாரு பாருங்களேன். அதுவும் கரெக்டாக என்னோடய கலீக் இறங்கினதுக்கப்புறம் தரிசனம் கொடுத்தாரு. எனக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து அதை விட்டுட்டேன், சரி நம்மளால் போக முடியல, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து நான் நினச்சேன். ஆனால் நீ வரலைன்னா என்ன, நான் வந்து உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பாபா பண்ண சில விஷயங்கள் உண்மையாலுமே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஸோ ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. பாபா வந்து பொறுத்தவரை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சி நினைக்கிறோம். இப்போ ஸ்வீட் ஸ்வீட் படைக்கணும்னு நினைக்கிறோம், இல்லைன்னா பாபாவுக்கு வஸ்திரம் வாங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து அவர் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பார் நம்மக்கிட்டேருந்து. நம்ம வந்து மறந்துடுவோம், ஏதாவது ஒரு வேலை வேலையில் வந்து நம்ம மறந்துடுவோம். ஆனால் பாபா வந்து அதை ஞாபகப்படுத்திகிட்டே இருப்பார். நமக்கு நம்ம கொடுக்குற வரைக்கும் விடாமல் எது எந்த ரூபத்துலையாவது நமக்கு வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருப்பார். அண்ட் அவர் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அன்பானவர். நம்ம அவரை பார்க்கணும்னு நினைச்சாலே போதும், அவர் வந்து நமக்கு எப்படியாவது காட்சி கொடுப்பாரு. ஸோ அதுக்கு இந்த மிரக்கல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புரிய வைக்கும், உணர்த்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப சின்ன ஒரு ஆசை தான், நான் வந்து அவரை பார்க்கணும்னு நினச்சேன் ரெண்டு வாட்டியும். பூஜை பண்ணலன்னு வருத்தப்பட்டேன். ஆனால் அவர் எப்படி எவ்வளோ அழகாக வந்து எனக்கு உணர்த்தினார் பாருங்களேன். அதனால என்ன, நான் உன்னோட பக்தியை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வந்து ரோட்டில் எனக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. அண்ட் அடுத்ததாக வந்து இன்னொரு ஒரு மிரக்கல், கோயில் வரலைன்னா என்ன, நான் வந்து உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொ சொல்லி எனக்கு வந்து ரொம்ப அழகாக காட்சி கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்ச miracle. So you like this video. Om Sairam.